ஓம் நித்தியமுக்தாய நமக. அண்டமெல்லாம் பூத்தாளே.
பூத்தாளே. மாதுளம்பு நிறத்தாளே.
மாதுளம்பூ நிறத்தாளே.
புவியடங்க காத்தாளே.
புவியடங்க காத்தாளே.
அங்கையில்.
அங்கையில்.
பாசாங்குசம.
பாசாங்குசம.
கரும்பு வில்லை.
கரும்பு வில்லை.
சேர்த்தாளே.
சேர்த்தாளே. திருவிளக்கு.
எந்தன் குடி விளங்க.
எந்தன் குடி விளங்க.
மாளிகையில் ஜோதி உள்ள.
மாளிகையில் ஜோதி உள்ள.
மாதாவை கண்டு மகிழ்ந்தேன் யான்.
மாதாவை கண்டு மகிழ்ந்தேன் யான்.
மாங்கல்ய பிச்சை.
மாங்கல்ய பிச்சை.
மடிப்பிச்சை தாருமம்மா.
மடிப்பிச்சை தாருமம்மா.
சந்தான பிச்சையுடன்.
சந்தான பிச்சையுடன்.
தனங்களும் தாருமம்மா.
தனங்களும் தாருமம்மா.
பெட்டி நிறைய.
பெட்டி நிறைய.
பூஷணங்கள் தாருமம்மா.
பூஷணங்கள் தாருமம்மா.
பட்டி நிறைய.
பட்டி நிறைய.
பால் பசுவை தாருமம்மா.
பால் பசுவை தாருமம்மா.
புகழுடம்பை தாருமம்மா.
புகழுடம்பை தாருமம்மா.
பக்கத்தில் நில்லுமம்மா.
பக்கத்தில் நில்லுமம்மா.
அல்லும் பகலும் என்.
அல்லும் பகலும் என்.
அண்டையில் நில்லுமம்மா.
அண்டையில் நில்லுமம்மா.
வந்த வினையகற்றி.
வந்த வினையகற்றி.
மகாபாக்கியம் தாருமம்மா.
மகாபாக்கியம் தாருமம்மா.
தாயாரே உந்தன்.
தாயாரே உந்தன்.
காலடியில் சரணடைந்தேன்.
காலடியில் சரணடைந்தேன்.
மாதாவே உந்தன்.
மாதாவே உந்தன்.
மலரடியில் நான் பணிந்தேன்.
மலரடியில் நான் பணிந்தேன்.
இப்போ நம்ம ஏற்றின விளக்கை வந்து அதோட பெருமைகள் என்னன்னு புரிஞ்சுக்கிச்சா உங்களுக்கு? இப்ப நம்ம வந்து அதை வந்து என்னென்ன மாதிரி அலங்காரம் பண்ணி அதில் வந்து குடம்போல எண்ணெய் விட்டு கோலமுடன் ஏற்றி விட்டேன். அது என்னன்னா அந்த அம்பிகையை வந்து நம்ம எந்த மாதிரி எழுந்தருள செஞ்சிருக்கோம் அப்படிங்கிறத இதுல வந்து அர்த்தம். சரியா? அடுத்து வந்து ஒரு மங்கள பாடல். மங்கள பொருளாம் விளக்கிதுவே.
மங்கள பொருளாம் விளக்கிதுவே.
மாதரேற்றும் விளக்கிதுவே.
மாதரேற்றும் விளக்கிதுவே.
பொங்கும் மனத்தால் நித்தமுமே.
பொங்கும் மனத்தால் நித்தமுமே.
போற்றி வணங்கும் விளக்கிதுவே.
போற்றி வணங்கும் விளக்கிதுவே.
இருளை நீக்கும் விளக்கிதுவே.
இருளை நீக்கும் விளக்கிதுவே.
இன்பம் ஊட்டும் விளக்கிதுவே.
இன்பம் ஊட்டும் விளக்கிதுவே.
அருளை பெருக்கும் விளக்கிதுவே.
அருளை பெருக்கும் விளக்கிதுவே.
அன்பை வளர்க்கும் விளக்கிதுவே.
அருளை பெருக்கும் விளக்கிதுவே.
இல்லம் தன்னில் விளக்கினையே.
இல்லம் தன்னில் விளக்கினையே.
என்றும் ஏற்றி தொழுதிடவே.
என்றும் ஏற்றி தொழுதிடவே.
பல்வித நன்மை பெற்றிடலாம்.
பல்வித நன்மை பெற்றிடலாம்.
பாரில் சிறந்தே வாழ்ந்திடலாம்.
வாரில் சிறந்தே வாழ்ந்திடலாம்.
விளக்கில் ஏற்றும் ஜோதியினால்.
விளக்கேற்றும் ஜோதியினால்.
விளங்கா பொருளும் துலங்கிடுமே.
விளங்கா பொருளும் துலங்கிடுமே.
விளக்கில் விளங்கும் ஜோதிடனே.
விளக்கில் விளங்கும் ஜோதிதனே.
விமலே என்றே உணர்ந்திடுவோம்.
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 இப்ப நீங்க எல்லாரும் டம்ளர் அல்லது கலசம் கொண்டு வந்திருப்பீங்க இல்லையா? அதுல வந்து தண்ணி கொடுத்துருப்பாங்க. அதை எடுத்து விளக்கு முன்னாடி உங்க வலது கை பக்கம், சாப்பிட்ற கை பக்கம் வச்சுக்கோங்க. வச்சுக்கிட்டு அதுல வந்து மஞ்சள் பொடி கலந்த அரிசி, அச்சத அரிசி கொடுத்துருக்காங்க இல்லையா, அதை ஒரு 3 முறை எடுத்து அதுல போடுங்க. ஒரு சின்ன மலர் எடுத்து அதுல போடுங்க. இப்ப நாம என்ன பண்ண போறோம்னா, நம்மளுக்கு சாதாரணமா கொடுத்த அந்த தண்ணியை வந்து புனிதமான நதிகளோட தீர்த்தமா மாத்த போறோம். அது எப்படி மாறிடும்? உடனே நாம சொல்ற மந்திரத்துக்கு வந்து அவ்வளவு சக்தி இருக்கு, சரியா? இப்போ அந்த தீர்த்த கலசத்தை உங்க வலது உள்ளங்கையால மூடிக்கிட்டு இடது உள்ளங்கைய உங்க நெஞ்சோட வச்சுக்கிட்டு இப்ப நீங்க நான் சொல்ற அந்த மந்திரத்தை வந்து சொல்லுங்க.